ஏ அப்படின்னு ஒரு மூணுக்கு மூணு அணி கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு A inverse is equal to A transpose என நிறுவுக. அதாவது நேர்மாறும் நிறைநிரல் மாற்று அணியும் சமம் அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா வந்து இந்த அணி வந்து ஒரு மாறிலியோட மல்டிப்ளை பண்ணியிருக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு நிறை நிரல் மாற்று அணி கண்டுபிடிக்க போறோம். ஏன்னா அது வந்து ரொம்ப easy. Okay, so A transpose வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு ஃபார்முலா தேவைப்படுது. ஏன் அப்படின்னா இங்கே வந்து மாறிலியோட இது மல்டிப்ளை பண்ணிருக்குது. Okay, so lambda B the whole transpose is equal to lambda time B transpose. அதாவது அந்த மாறிலியை வெளியே எடுத்துட்டு கொடுத்துருக்கிற அணிக்கு மட்டும் நாம வந்து டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சா போதும். அதாவது நிறைநிரல் மாற்று அணி கண்டுபிடிச்சா போதும். ஸோ அப்போ வந்து என்னது, இதுக்கு ஏ டிரான்ஸ்போஸ் அப்படின்னு என்ன இருக்கும் அப்படின்னா ஒன்று பை ஒன்பது வந்து அப்படியே இருக்கும். அப்புறம் இந்த உள்ள அணிக்கு மட்டும் நிறை நிரல் மாற்றம் பண்ணா போதும். ஸோ இந்த நிறைகளை நிரலாக எழுத போகிறோம். ஸோ முதல் நிறையை வந்து முதல் நிரலாக எழுத போகிறோம், மைனஸ் எட்டு ஒன்று நாலு. அப்புறம் இரண்டாவது நிறைய இரண்டாவது நிரலாக எழுத போகிறோம். ஸோ நாலு நாலு ஏழு. அதுக்கப்புறம் மூன்றாவது நிறைய நிரலாக எழுத போகிறோம். ஸோ ஒன்று மைனஸ் எட்டு நாலு. ஓகே, ஸோ இப்போ வந்து நாம் இதுதான் வந்து நமக்கு ஏ டிரான்ஸ்போஸ், அதாவது நிறை நிரல் மாற்றம் செய்யப்பட்ட அணி. ஸோ இதை வந்து ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஏ இன்வெர்ஸ் வந்து கண்டுபிடிக்க போறோம். ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி முத ஏ இன்வெர்ஸ் வந்து இருக்குதா அப்படின்னு செக் பண்ணோம். எப்படி செக் பண்ணோம் அப்படின்னா வந்து மாடுலஸ், அதாவது டிட்டர்மினன்ட் அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்க போறோம். அந்த மதிப்பு பூஜ்ஜியம் அல்ல அப்படின்னு சொன்னோம்னா தான் நம்ம வந்து நேர்மாறு கண்டுபிடிக்க முடியும், அதாவது இன்வெர்ஸ் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்க போறோம். ஓகே, அதாவது அணிக்கோவை மதிப்பு, to find determinant of A. Okay, so இப்போ வந்து டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து என்ன அப்படின்னா நமக்கு அதுக்கும் ஒரு ஃபார்முலா இருக்கு. ஏன்னா இங்க வந்து மாறிலியோட இது வந்து மல்டிப்ளை பண்ணிருக்குது. அது என்ன ஃபார்முலா அப்படின்னா வந்து நமக்கு லேம்டா பி இருக்குது அப்படின்னா அதுக்கு டிட்டர்மினன்ட் எடுத்தோம் அப்படின்னா லேம்டா பவர் என், அதுக்கப்புறம் determinant of B. Okay, N அப்படிங்கிறது என்னன்னா அணியினுடைய வரிசை. ஸோ இங்க வந்து என்னது மூணு இருக்குது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா வந்து நமக்கு இதனுடைய மடங்கு மூணு அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இங்க கண்டுபிடிக்கலாம். So determinant of A is equal to ஒன்று பை ஒன்பதின் அடுக்கு மூணு. ஏன்னா இது வந்து மூன்றுக்கு மூன்று வரிசை கொண்ட ஒரு அணி. அதனால இங்க ஒன்று பை ஒன்பது பவர் மூணு.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வரிசையை பயன்படுத்தி தான் நம்ம வந்து அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதை கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கே மைனஸ் எட்டு இருக்குது. ஸோ மைனஸ் எட்டை அப்படியே வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த நிறையும் இந்த நிரலையும் காலி பண்ணிட்டோம்னா மீதி என்ன இருக்கும்? நாலு ஏழு மைனஸ் எட்டு நாலு. ஸோ நாலு ஏழு மைனஸ் எட்டு நாலு. ஓகே, அதுக்கப்புறம் ரெண்டாவது உறுப்புக்கு ஒரு மைனஸ் பண்ணோம். ஸோ மைனஸ் ஒன்று. இந்த உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஒன்று தான் இங்கே போட்டிருக்கிறோம். இந்த உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் கழட்டி விட்டுறணும். விட்டுட்டோம்னா மீதி என்ன கிடைக்கும்? நாலு ஏழு ஒன்று நாலு. ஸோ நாலு ஏழு ஒன்று நாலு. அதுக்கப்புறம் இந்த மூன்றாவது உறுப்பு இங்கே கூட்டல் நாலு. ஓகே, ஸோ இந்த மூன்றாவது உறுப்புக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டுட்டோம் அப்படின்னா மீதி என்ன இருக்கும்? நாலு நாலு ஒன்று மைனஸ் எட்டு. ஸோ நாலு நாலு ஒன்று மைனஸ் எட்டு. Okay, this is equal to ஒன்று பை நமக்கு ஒம்பத்தொம்போதா எண்பத்தொன்று, எண்பத்தொன்று ஒன்பதால் பெருக்கணும்னா ஓர் ஒன்பதா ஒம்பது, ஒம்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டு. ஸோ எழுநூத்தி இருபத்தி ஒன்பது. ஓகே, இப்போ இங்கே மைனஸ் எட்டு பெருக்கல் நானாங்கா பதினாறு மைனஸ் இங்கே ஏழு எட்டா ஐம்பத்தாறு, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் ஒன்று, இங்கே நானாங்க பதினாறு மைனஸ் ஓர் ஏழு ஏழு. ஓகே, அதுக்கப்புறம் கூட்டல் நாலு, இங்கே நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு. ஸோ மைனஸ் முப்பத்தி ரெண்டு மைனஸ் ஓர் நாங் நாலு. ஸோ மைனஸ் நாலு. ஓகே, ஸோ இப்போ இதை முடிச்சாச்சு. So this is equal to ஒன்று பை எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. ஓகே, ஸோ இங்கே மைனஸ் எட்டு பெருக்கல் இங்கே ஐம்பத்தி ஆறும் பதினாறும் ஐம்பத்தாறு அறுபத்தாறு எழுபத்தி ரெண்டு. ஓகே, மைனஸ் இங்கே பதினாறுல ஏழு போச்சு அப்படின்னா நமக்கு ஒன்பது. ஸோ மைனஸ் ஒன்று பெருக்கல் ஒன்பது, ஸோ மைனஸ் ஒன்பது. அதுக்கப்புறம் கூட்டல் நாலு, இங்கே முப்பத்தி ரெண்டு மைனஸ் நாலு, ஸோ மைனஸ் முப்பத்தி ஆறு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா இதை வந்து சிம்ப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே ஸோ இங்கே ஒன்று பை எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. ஓகே, ஸோ இங்கே வந்து எட்டை எழுபத்தி ரெண்டால் நம்ம பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு. ஸோ மைனஸ் ஐநூற்றி எழுபத்தி ஆறு, அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்பது, அதுக்கப்புறம் நாலு முப்பத்தாறால் பெருக்கும்போது நமக்கு நூற்றி நாற்பத்தி நாலு கிடைக்கும். ஸோ மைனஸ் நூற்றி நாற்பத்தி நான்கு.
ஓகே, ஸோ இப்போ வந்து என்னதான் இதை கூட்டினோன்னா அவனா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் எழுநூத்தி இருபத்தி ஒன்பதுன்னு கிடைச்சிருக்குது. ஸோ டிவைடட் பை பிளஸ் எழுநூத்தி இருபத்தி ஒன்பது. ஸோ அப்போ ஆன்சர் வந்து என்னது? மைனஸ் ஒன்று. ஸோ இது வந்து ஒரு பூஜ்ஜியமற்ற ஒரு நம்பர். எனவே ஏ இன்வர்ஸ் வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஏ இன்வர்ஸ் ஃபார்முலா என்னது? A inverse is equal to one by determinant of A times adjoint of A. Okay, so நம்ம இப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சோம்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா வந்து டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ அப்படிங்கிறது என்னது? மைனஸ் ஒன்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ வந்து என்னன்னா இங்க ஒரு கான்ஸ்டன்ட் மல்டிபிளிகேஷன், அதாவது மாறிலியோட பெருக்கல் பலன்ல இருக்கிற ஒரு அணிக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு adjoint of lambda B is equal to lambda power n minus one adjoint of B. Okay, so இங்க வந்து n minus ஒன்னு, அதாவது n அப்படின்றது என்னது? இந்த கொடுத்திருக்கிற சதுரணியினுடைய வரிசை. இங்க மூணுங்கிறதுனால இங்க n minus ஒன்னுங்கிறது என்னது? ரெண்டு. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ எழுதிக்கலாம். இங்க adjoint of A is equal to நமக்கு ஒன்று பை ஒன்பது ஸ்கொயர். ஏன்னா இங்க n வந்து மூணுங்கிறதுனால மூணு மைனஸ் ஒன்றுங்கிறது ரெண்டு. ஸோ லேம்டா ஸ்கொயர், இங்கே லேம்டா வந்து என்னது? ஒன்று பை ஒன்பது. ஸோ ஒன்று பை ஒன்பது ஸ்கொயர். அதுக்கப்புறம் நமக்கு ஃபார்முலா என்னது? M one one minus M one two, அப்புறம் எம் ஒன் த்ரீ, அதுக்கப்புறம் மைனஸ் எம் டூ ஒன், அப்புறம் M two two minus M two three, அதுக்கப்புறம் M three one minus M three two, அதுக்கப்புறம் எம் த்ரீ த்ரீ. ஸோ இதுதான் நம்மளுடைய ஃபார்முலா. இங்கே வந்து என்னது? இதனுடைய நிறை நிரல் மாற்று அணி மறந்துடக்கூடாது, இதனுடைய transpose. Okay, so this is equal to ஒன்று பை ஒன்பது ஸ்கொயர். ஓகே, இப்போ நம்ம வந்து எம் ஒன் ஒன் கண்டுபிடிக்க போகிறோம். எம் ஒன் ஒன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. ஸோ அதுக்கு இந்த நிறையையும் இந்த நிரலையும் விட்டுறணும். ஸோ இங்கே வந்து நாலு ஏழு மைனஸ் எட்டு நாலு. ஓகே, ஸோ இதனுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. ஓகே, அதுக்கப்புறம் இதான் அந்த சிற்றணிக்கோவை, அதனுடைய மதிப்பு தான் இங்கே கண்டுபிடிக்க போகிறோம். அப்புறம் மைனஸ் எம் ஒன் டூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலை கழட்டி விட்டுறோம். மீதி நாலு ஏழு ஒன்று நாலு இருக்குது. நாலு ஏழு ஒன்று நாலு.
அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் இருக்குது M one three. M one த்ரீங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் கழட்டி விட்டுறணும். மீ நாலு நாலு ஒன்று மைனஸ் எட்டு. ஸோ நாலு நாலு ஒன்று மைனஸ் எட்டு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ், அதாவது இங்கே மைனஸ் இருக்குது, minus M two one. M two one அப்படிங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. இந்த நிறையும் இந்த நிரலையும் கழட்டி விட்டணும். ஸோ ஒன்று நாலு மைனஸ் எட்டு நாலு. ஸோ ஒன்று நாலு மைனஸ் எட்டு நாலு. அதுக்கப்புறம் இங்கே எம் டூ டூ அப்படிங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டுட்டோம் அப்படின்னா மைனஸ் எட்டு நாலு ஒன்று நாலு. ஸோ மைனஸ் எட்டு நாலு ஒன்று நாலு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே minus M two three. So minus போட்டுருவோம். எம் டூ த்ரீங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. ஸோ இதையும் இதையும் விட்டுட்டோம் அப்படின்னா மைனஸ் எட்டு ஒன்று ஒன்று மைனஸ் எட்டு. ஸோ மைனஸ் எட்டு ஒன்று ஒன்று மைனஸ் எட்டு. ஓகே ஓகே அதுக்கப்புறம் நமக்கு எம் த்ரீ ஒன். ஸோ அதுக்கு இந்த உறுப்பு பார்க்கணும். ஸோ இந்த உறுப்புக்கு ஒன்று நாலு நாலு ஏழு. ஸோ ஒன்று நாலு நாலு ஏழு. ஓகே, அதுக்கப்புறம் நாம இந்த உறுப்புக்கு பார்க்குறோம். இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் எழுதிக்கலாம். மைனஸ் இப்போ எம் த்ரீ டூ. ஸோ அப்போ இந்த உறுப்புக்கும் போது இந்த நிறையும் இந்த நிலையை விட்டுட்டோம் அப்படின்னா மைனஸ் எட்டு நாலு நாலு ஏழு. ஸோ மைனஸ் எட்டு நாலு நாலு ஏழு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே எம் த்ரீ த்ரீங்கிறது இந்த உறுப்புக்கு. ஸோ இந்த உறுப்புக்கு மைனஸ் எட்டு ஒன்று நாலு நாலு. மைனஸ் எட்டு ஒன்று நாலு நாலு. ஸோ மறக்காம இதுக்கு டிரான்ஸ்போஸ் வந்து போடணும். Okay, so this is equal to நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா ஒன்று பை ஒம்பத்தொன்பதா எண்பத்தி ஒன்று. ஓகே, ஸோ இங்கே நானாங்க பதினாறு மைனஸ் மைனஸ் ஆஃப் ஏழு எட்டா ஐம்பத்தி ஆறு. ஓகே, ஸோ பதினாறும் ஐம்பத்தாறையும் நாம் வந்து கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஐம்பத்தாறு ப்ளஸ் பத்து அறுபத்தாறு, அறுபத்தாறு ப்ளஸ் ஆறு எழுபத்தி ரெண்டு. ஸோ இங்கே வந்து எழுபத்தி ரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே நானாங்க பதினாறு மைனஸ் ஓரேல் ஏழு, பதினாறுல ஏழு போச்சுன்னா ஒன்பது. ஸோ இங்கே மைனஸ் ஒன்பது. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு மைனஸ் நாலு, முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு, இங்கே மைனஸ் நாலு. ஸோ அப்போ மைனஸ் முப்பத்தி ஆறு. இதுதான் வந்து மூன்றாவது உறுப்பு. இங்கே ஓர் நாங் நான்கு மைனஸ் நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு. ஸோ இங்கே மைனஸ் ஆஃப் மைனஸ் முப்பத்தி ரெண்டு, ஸோ பிளஸ் முப்பத்தி ரெண்டு பிளஸ் நாலு முப்பத்தி ஆறு, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் முப்பத்தி ஆறு. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே மைனஸ் எட்டு பெருக்கல் நாலு, நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, ஸோ மைனஸ் முப்பத்தி ரெண்டு, ஓர் நாங் நாலு, அதுவும் மைனஸ். ஸோ இங்கே மைனஸ் முப்பத்தி ஆறு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் எட்டு பெருக்கல் மைனஸ் எட்டு, எட்டு எட்டா அறுபத்தி நாலு பிளஸ் அறுபத்தி நாலு மைனஸ் ஒன்று, ஸோ பிளஸ் அறுபத்தி மூணு. ஸோ இங்கே மைனஸ் நாலு அது வந்து மைனஸ் அறுபத்தி மூணு அப்படின்னு ஆகிரும். அதுக்கப்புறம் இங்கே ஓரேல் ஏழு மைனஸ் நானாங்கா பதினாறு. ஸோ ஏழு மைனஸ் பதினாறுங்கும் போது நமக்கு மைனஸ் ஒன்பது அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஏழு எட்டா ஐம்பத்தி ஆறு, ஸோ மைனஸ் ஐம்பத்தி ஆறு, நானாங்கா பதினாறு, ஸோ மைனஸ் பதினாறு, மைனஸ் ஐம்பத்தி ஆறு மைனஸ் பதினாறு அப்படிங்கும்போது நமக்கு எழுபத்தி ரெண்டு. ஸோ இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் பிளஸ் எழுபத்தி இரண்டு. ஓகே, அதுக்கப்புறம் நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, ஸோ மைனஸ் முப்பத்தி ரெண்டு மைனஸ் ஒரு நாங் நான்கு, ஸோ மைனஸ் முப்பத்தி ரெண்டு மைனஸ் நாலு அப்படிங்கிறது மைனஸ் முப்பத்தி ஆறு. ஸோ இதனுடைய டிரான்ஸ்போஸ். ஓகே, ஸோ இங்கே எல்லா டைமும் வந்து ஒன்பதுடைய மல்டிபிளாக இருக்குது, அதனால் அதை கேன்சல் பண்ணிட்டு டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சி இங்கே எழுதியிருக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து நமக்கு ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஏ இன்வெர்ஸ் ஃபார்முலா என்னது? One by determinant of A அப்புறம் adjoint of A. Okay, determinant of ஏங்கிறது என்னது? மைனஸ் ஒன்னுன்னு தெரியும். ஸோ அதனால இப்போ இதை மைனஸ் ஒன்னால பெருக்கி எழுதுவோம். ஸோ மைனஸ் எட்டு நாலு ஒன்று ஒன்று நாலு மைனஸ் எட்டு நாலு ஏழு நாலு. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு ஏ இன்வெர்ஸ். இது ரெண்டுன்னு வச்சுக்குவோம். நாம் இப்போ வந்து ஒன்றை வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய ஒன்று. ஓகே, ஸோ நம்ம அப்சர்வ் பண்ணியிருக்க என்ன அப்படின்னா வந்து இந்த ஒன்றும் நம்மளுடைய ரெண்டும் சமம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். எனவே A inverse equal to A transpose என நிறுவப்பட்டது. இதை தான் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம பண்ணிட்டோம்.